சென்னை நந்தனத்தில் ஒன்பதாவது நாளாக நடைபெற்று வரும் சென்னை புத்தக கண்காட்சி குறித்து வாசகர்களுடன் நம்முடைய செய்தியாளர் ராணி கார்த்திக் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
நாற்பத்தி இரண்டாவது சென்னை புத்தக கண்காட்சி சென்னை நந்தனத்தில் இருக்கக்கூடிய ஒய்எம்சிஏ மைதானத்தில் கடந்த எட்டு நாட்களாக சிறப்பாக நடைபெற்று இன்று ஒன்பதாவது நாளாகவும் பல்வேறு விதமான வாசகர்களோடு மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இங்கு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பதிப்பகங்களில் வாசகர்கள் தேடி வந்து தங்களுடைய புத்தகங்களை வாங்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மிகவும் சிறந்த ஒரு விதமான வரவேற்பு இருப்பதாக பப்பாசி என்கிற இதனுடைய நடத்துபவர்கள் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. இங்கு நிறைய குழந்தைகளும் வந்திருக்கிறார்கள். அவர்களிடம் நம்ம இதை பற்றி பேசலாம். சொல்லுங்க, நீங்க இப்போ என்ன புக்ஸ் வாங்க வந்திருக்கீங்க? என்ன புக்ஸ் வாங்க வந்திருக்கீங்க நீங்க?
கதை புத்தகம், டிக்ஷனரி, பொது அறிவு அதெல்லாம் வாங்க வந்திருக்கோம்.
கதை புத்தகம். புக் ஃபேருக்கு வர்றது எப்படி இருக்கு உங்களுக்கு?
சந்தோஷமாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, ரொம்ப ஜாலியாக இருக்குது.
ஸோ இங்கே பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான, இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான குழந்தைகள் இலக்கியம் சார்ந்து தமிழிலும் சரி ஆங்கிலத்திலும் சரி பல நூல்கள் வந்திருக்கிறது. புது வாசகர்கள் நிறைய பேர் வந்து புத்தக கண்காட்சிக்கு வர்றது சமீப காலமாக, அதாவது கடந்த சில ஆண்டுகளாகவே அதிகரிச்சிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் அரசியல் சார்ந்த புத்தகங்கள் பற்றின ஆர்வம் அதிகரிச்சிருக்கு. இதை பற்றி இங்கே இருக்கக்கூடிய ஒரு பதிப்பாளர் ஒருத்தர்ட்ட கேட்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான புத்தகங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது?
இந்த வருஷத்தை பொறுத்தளவும் புனைவுகளுக்கு எப்பயுமே வரவேற்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் வந்து அரசியல் சார்ந்த புத்தகங்கள் நிறையா ரிலீஸ் ஆகுது. அதில் எங்கள் ஸ்டால்லையும் புலம் ஸ்டால்லையும் நிறையா இருக்குது அரசியல். அதே மாதிரி பிற மொழியிலேருந்து மொழிபெயர்க்கப்பட்ட அரசியல் சார்ந்த புத்தகங்களும் இப்போ நிறையா ரிலீஸ் ஆகிருக்கு. அது எளிய முறையில் தமிழில் வாசிக்க கிடைக்கிதுங்கிறது இப்போ சமீபத்தில் ஒரு நல்ல விஷயம் தமிழில். அதே மாதிரி எந்த எல்லா ஆண்டை போலையும் இந்த ஆண்டும் நல்ல வரவேற்பு இருக்குது மக்கள்கிட்ட. புலம் சார்பாக இது வரைக்கும் ஒரு முந்நூறு புத்தகங்கள் நாங்கள் வெளியிட்டிருக்கோம். முக்கியமாக தமிழில் ஒரு முக்கியமான ஒரு பெரிய கேப் என்ன இருக்குன்னா, சிறார் இலக்கியம் சம்மந்தமாக மிகப்பெரிய வெற்றிடம் இங்கே இருக்குது. அது ரொம்ப குறைவான முறையில் தான் நிரப்பப்படுது. இதுக்கான ஒரு முக்கியமான முயற்சியாக புலம் சார்பாக நீலவால் குருவி அப்படிங்கிற பதிப்பகத்தின் வாயிலாக நாங்கள் இது வரைக்கும் ஒரு பன்னிரெண்டு ஒரு முக்கியமான ஒரு நல்ல தரமான ஒரு தகுந்த முறையில் வாசிக்கக்கூடிய ஒரு புத்தகங்களை ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
அதாவது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நல்ல வரவேற்பு இருக்கிறதா தான் சொல்லப்படுது. அதுவும் குறிப்பாக ஒன்பது நாட்களை கடந்து இன்னும் வரக்கூடிய, அதாவது பொங்கல் விடுமுறைகள் வர இருக்கு. எனவே வரிசையாக இது இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இதுவரைக்கும் வந்ததை விட அதிகப்படியான மக்கள் வருவாங்க. எனவே இந்த இந்த வருஷம் கடந்த ஆண்டை விட புத்தக விற்பனைங்கிறது ரொம்பவே சிறப்பான முறையில் அதிகமாக இருக்கும்னு நம்பப்படுது. ஒளிப்பதிவாளர் ஆண்ட்ரூவுடன் Rani Karthik, News seven Tamil, Chennai.